இ பட்டா கேட்டு காரைக்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் பொதுமக்கள் சார்பில் முற்றுகை போராட்டம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பனந்தோப்பு பகுதியில் வசிக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆதிதிராவிட மக்களுக்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பேப்பர் வடிவில் பட்டா வழங்கப்பட்டது. தற்போது அந்த பட்டா ஆன்லைனில் ஏற்றாததால் நிலத்திற்கு மதிப்பு இல்லை என கூறப்படுகிறது. இதனால் அந்த இடத்தில் வசிக்கும் மக்கள் தங்களுக்கு இ பட்டா வழங்க வேண்டும், இல்லாவிட்டால் போராட்டம் நடத்துவோம் என அறிவித்தனர். இதனையடுத்து காரைக்குடி தாசில்தார் தலைமையில் நடந்த சமாதான கூட்டத்தில் விரைவில் பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி கூறப்பட்டது. ஆனாலும் இ பட்டா வழங்கவில்லை. இந்நிலையில் இன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் சாத்தையா, ஏஐடியூசி மாநில துணைச் செயலாளர் பி எல் ராமச்சந்திரன் தலைமையில் பனந்தோப்பு பகுதியைச் சேர்ந்த ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் காரைக்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அலுவலக வாயிலில் அமர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் வட்டாட்சியர் ராஜா பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் இ பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததைத் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். இ பட்டா கேட்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் பொதுமக்கள் முற்றுகை போராட்டத்தால் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சுமார் ஒரு மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
சொல்லியதென்ன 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 சட்டத்தை
அதெல்லாம் வேண்டாம், இந்த வேலையே வேண்டாம். இல்லைங்க, நீங்க யாரை தானே நீங்க யாரை தானே இல்ல, நீங்க யாரை தானே அந்த இது எடுப்பா.
சப் கலெக்டர் வந்தாலும் முடியாது. முதல்ல நமக்கு இங்க இருங்க, நாங்க கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க தம்பி, கொஞ்சம் இருங்க.
தொழிலாளிக்கு தொழிலாளிக்கு தலித் மக்களுக்கு தலித் மக்களுக்கு கிராம கணக்கு கிராம கணக்கு.
சொல்றேன் கேளுங்க. நீங்க கேட்கறது நியாயமான விஷயம். நாங்க
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, செங்கொடிக்கு செங்கொடிக்கு புரட்சி புரட்சி.